கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல்ல பார்த்தீங்கன்னா கண்ணகி கோயில் வழிபாட்டு தலத்தை வந்து கேரளா வந்து தனக்கு தான் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதன் மூலயமா என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய அந்த வரலாறும் சரி, தமிழர்களுடைய அவங்களுடைய உரிமைகளும் சரி ரொம்ப நிராகரிக்கப்பட்டுட்டு இருக்குங்க.
நேற்றைய தினம் வந்து சித்ரா பௌர்ணமி வழிபாடு நடந்துச்சு. எப்பவுமே தேனி மாவட்டத்தில் இருக்கிற மங்களதேவி அப்படின்னு அழைக்கப்படுற கண்ணகி கோயிலில் தமிழர்கள் நிறைய பேர் போய் வழிபடுறது வழக்கம். கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக வந்து கேரளா வந்து தன்னுடைய நிலப்பரப்பு அது கண்ணகி கோயில் வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க டிஜிட்டல் சர்வே அப்படிங்கிற பேர்ல வந்து காடுல வந்து எவ்வளவு தூரம் அவங்களுக்கு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அளந்தாங்க.
ம்
அதன் அடிப்படையில் வந்து கண்ணகி கோயில் வந்து எங்க கிட்ட வருதுன்னு சொல்றாங்க. ஆனா கண்ணகி கோயில் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் ஆர்வலர்கள் சொல்றாங்க. தேனியில இருந்து ஏழு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கு அந்த கோவில்ல வந்து இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. தொடர்ந்து கேரளா வந்து தனக்குரியதுன்னு சொல்லி உரிமை கொண்டாடுறது ஏன் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல அப்படிங்கிறது பல ஆர்வலர்களோட கேள்வியா இருக்குது. இது எப்படி வந்து உறுதியாகுது, எப்படி வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்றாங்க பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து அங்க மலையாளத்தை சேர்ந்த கேரள காவல்துறையினர் நிறைய பேர் வந்து அங்க வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து போற வழியில வந்து காவலுக்கு இருப்பாங்களாம். இந்த முறை வந்து சன்னிதானத்துல கோவிலுக்கு மிக அருகையில வந்து கேரள காவல்துறை இருந்திருக்காங்க. அங்க போற தமிழர்களை பல பேரை வந்து அவமரியாதைக்கு உள்ளாக்கி வாடா போடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. தொடர்ந்து வந்து தமிழர்களுடைய நிலம் வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டே இருக்கு, தமிழர்களோட நிலம் வந்து பறிபோயிட்டே இருக்கு. பக்கத்து மாநிலங்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை வந்து தமிழ்நாட்டில இருந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசு எந்த கேள்வியுமே கேட்கறது கிடையாது.
ஆமாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் வந்து இந்த வழிபாட்டு நிகழ்ச்சி வந்து நடக்குமா. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் குறைச்சி ஒரு வாரமாக்குனாங்க, அதுக்கப்புறம் ஒரு மூன்று நாட்கள் ஆக்குனாங்க, அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து பதினோரு மணி நேரம் தான் அந்த வழிபாட்டு தலம் வந்து செய்யதாக அனுமதிக்கப்பட்டிருந்துங்க. அந்த பதினோரு மணி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அங்கே வழிபாடு செய்யறதுக்கான எந்த ஒரு முன்னுரிமையும் அளிக்கப்படாதுங்களா, முழுமையாக தமிழர்கள் நிராகரிக்கப்படுவாங்க. அதே மாதிரி அங்கே மலையாளிகளுக்கு தான் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காங்க. அந்த அரசாங்கமும் அப்படிதான் செயல்படுத்திட்டு இருக்காங்க. பினராயி விஜயன் வந்து தன்னோட உரிமையை வந்து விட்டு கொடுக்காம தன்னோட மக்களுக்காக உண்மையா இருக்காரு. ஆனா இங்க உள்ள திராவிட மாடல் ஆட்சியாளர் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஏன் வந்து நம்ம மக்களை விட்டு கொடுக்காரு? ஏற்கனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை நாங்கள் மீட்டெடுப்போம்னு சொல்லி தானே சொல்லியிருந்தீங்க, ஆனா இன்னமும் நீங்க ஏன் மீட்டெடுக்கல அப்படின்ற மாதிரி இங்க உள்ள தமிழ் தேசியவாதிகளும் நிறைய குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எத்தனையோ நம்ம போராட்டத்தை முன்னெடுத்துருக்கோம் தமிழர்கள், ஆனா இந்த போராட்டத்தை ஒரு முழுமையான போராட்டம், வெற்றி பாதையை நோக்கி நம்ம நகரணும், இதை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கு தமிழர்கள் அனைவரும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் கிளர்ச்சி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது பல பகுதிகள் வந்து தமிழ்நாடு இருந்துச்சு. குறிப்பாக வந்து மூணாரா இருக்கட்டும், பீர்மேடா இருக்கட்டும், தேவிகுளம் போன்ற பகுதியில் வந்து கேரளாவுக்கு வந்து தாரை வார்க்கப்பட்டது.
அந்த மாதிரி கண்ணகி கோயிலும் தாரை வார்க்கப்பட்டுருமோன்னு பயமா இருக்கு. இப்ப இப்பயே நம்ம பேசினா தான் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலத்திலேயாவது கண்ணகி கோயில் வந்து நம்ம கையில வந்து தக்க வைக்க முடியும். கண்ணகி அப்படிங்கிறவங்க தமிழர்களுடைய வரலாற்று ரீதியாக மரபு ரீதியாக ஒரு இறை, அதை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது பல பேரோட கோரிக்கையா இருக்கு. திராவிட மாடல் அரசு செய்தா செய்யலாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த ஆறு ஆண்டு காலமாக வழக்கு விசாரணை நடந்து வந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இன்று வந்து தீர்ப்பாயிருக்கு.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொள்ளாச்சியில் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே உலுக்கி எடுக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளம் பெண்களை, கல்லூரி படிக்கக்கூடிய பெண்கள்லாம் கொண்டு போய் அவங்கள வந்து ஆசை வார்த்தை காட்டி அவங்கள காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி அவங்களை கொண்டு போய் பண்ணை வீட்டில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் முடிவுக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்த மக்களுமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து என்ன ஒரு தண்டனை கொடுப்பாங்கன்ற மாதிரி எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அதற்கு ஏற்ற வகையில கோயம்புத்தூரை சேர்ந்த மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஆகிய நந்தினி தேவி அவர்கள் ஒரு சிறப்பான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை, அதாவது அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை சிறையிலே தான் கழிச்சாகணும், அந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து வழங்கியிருக்காங்க இந்த வழக்குல.
ஏன் இந்த வழக்கு வந்து இவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கப்பட்டதுன்னா, அன்றைய காலகட்டத்தில் அதிமுக வந்து ஆளும் கட்சியாக இருந்துச்சு. அந்த கட்சியை சேர்ந்த பிரமுகருடைய மகனே இதில் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிமுக தான் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றம் பண்ணாங்க மக்களோட கோரிக்கை எடுத்து. அதனை தொடர்ந்து வந்து இந்த வழக்கு ஒன்பது ஆண்டு காலம் விசாரணை பின்பு ஒன்பது பேருக்கும் வந்து சாகும் முறை ஆயுள் தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்கள் வந்து பாராட்டியிருக்காரு. கனிமொழி அவர்கள் வந்து பெண்கள் வந்து உங்களுக்கு எங்க அநீதிலாம் நடக்குதோ நீங்க வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுக்கணும், குரல் கொடுத்தா உங்களுக்கான நீதி வந்து பெற்றுத்தரப்படும் சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எங்கள் ஆட்சி காலத்தில் இந்த வழக்கு போடப்பட்டுச்சு, இந்த தீர்ப்புக்கு வந்து நாங்களும் சொந்தம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரனுக்கு எப்போ இந்த மாதிரி தீர்ப்பு கிடைக்கும், எப்போ மாதிரி இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும், அது அதிமுக ஆட்சி இது திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு காமிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த ஒன்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்களா. அந்த ஆயுள் தண்டனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஏ ஒன் குற்றவாளியா இருக்க சபரிராஜன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏ டூவா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏ த்ரீ மூன்றாவது குற்றவாளியா இருக்கக்கூடிய சதீஷ்குமார் அவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து மூன்று ஆண்டுகள் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. மூன்று ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க அவருக்கு. அதே மாதிரி ஏ ஃபோரா இருக்கக்கூடிய வசந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பாலான்றவருக்கு ஒரு ஆயுள் தண்டனை, இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே மூன்று ஒன்றுன்ற மாதிரி ஒன்பது பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆயுள் தண்டனை கொடுத்தா என்னங்க, ஆனா சாகுற வரைக்குங்கிறது அவங்க கண்டிப்பா சிறையில தான் கழிச்சாகணும். இதுல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் நஷ்டஈடு வந்து இவங்கள்ட்ட இருந்து பெற்று தர மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசாங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படுவதா சொல்லிருக்காங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுல இந்த குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரங்கிறது நீதிமன்றத்தை வந்து அவங்க வந்து வழங்கணும், அவங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பும் அளிச்சிருக்காங்க. இந்த வழக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஆண்டுகளாகவே மிக ஒரு ஒரு எதிர்பார்ப்போட எப்படா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்குன்ற மாதிரி மக்கள் மத்தியில் வந்து எழுந்துட்டே இருந்துச்சுங்க. அந்த வகையில ஒரு சிறப்பான தீர்ப்பை வந்து நந்தினி அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. வரவேற்க விஷயங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானான அந்த மோதல் வந்து ஒருவேளை முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மக்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது சோபியன் அப்படின்ற ஒரு பகுதியில் மீண்டும் வந்து மோதல் வந்து வெடிச்சிருக்குங்க.
ஏற்கனவே வந்து நேற்றைய தினம் நேரலையில் மோடி அவர்கள் தோன்றி பல விஷயங்களை வந்து பேசியிருந்தார். தண்ணீருக்கு பதில் ரத்தம், ரத்தத்துக்கு பதில் தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி டயலாக்லாம் பேசியிருந்தார். பயங்கரவாதத்திற்கான எதிரான போர் வந்து தொடரும், பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்குது, அங்கே வந்து அவங்க தான் ராணுவ பயிற்சிலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று வந்து மோடி தினம் பேசியிருந்தார். அதன் பின்பு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எந்த ஒரு துப்பாக்கிச்சூடும் நடக்கலை, ட்ரம்ப் வந்து உடால வந்து பேசி நான் வந்து தீர்த்து வச்சுட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இன்றைய தினம் காலையில் வந்து காஷ்மீரில் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் வந்து ரோந்து போயிருக்காங்க. அப்படி ரோந்து போகும்போது தீவிரவாத அமைப்பை சேர்ந்த நான்கு பேர் வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. அப்புறம் இடையில சண்டை நடந்திருக்கு, இரண்டு பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கார்கள். இது இப்போதைக்கு தகவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் தொடரும் மோடி முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட தொடர்ச்சியாக தான் இது அப்படின்னு சொல்லி பல நண்பர்கள் வந்து சொல்றாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தான் ராணுவமும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, தீவிரவாதத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக தீவிரவாதத்தாலே ஒரு நாள் பாகிஸ்தான் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம் அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஆதம்பூர் அப்படின்னு ஒரு பகுதிக்கு நேரடியாக மோடி அவர்கள் சென்று அங்கே உள்ள ராணுவ அதிகாரிகளை சந்திச்சு அவங்களுடைய பாதுகாப்பு கருதி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க, கலந்துரையாடல் மாதிரி நிகழ்த்திருக்காங்க. அது மட்டும் பத்தாததுக்கு அந்த காஷ்மீர் பகுதியில் வந்து தாக்குதல் நிகழ்த்தி அந்த தீவிரவாதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூணு பேரோட புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்தை கூடிய தீவிரவாதி யாராச்சும் நீங்க கண்டறிஞ்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தகவல் கொடுக்கலாம். தகவல் கொடுக்குறவங்களுக்கு தலா இருபது லட்ச ரூபா பரிசு தொகை நாங்கள் கொடுக்கப்படுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
இப்போ கடந்த பத்து நாட்களாக வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் மாறி மாறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஏவுகணையெல்லாம் வச்சு தாக்கியிருக்காங்க. ஆனால் பகல்காம் பகுதியில் தாக்கி அந்த மூன்று தீவிரவாதிகள் வந்து இன்னும் பிடிபடாமல் இருக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்க ஏது இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது லட்சம் ரூபாய் ரொக்க பணம் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குறோம்னு சொல்றேன்னு இருக்காங்க. நேற்றைய தினம் மோடி அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தார், பாகிஸ்தான் வந்து நம்மள்ட்ட அழைச்சி கெஞ்சினாங்க, போரை வந்து நிப்பாட்டிக்கலாம், தாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் தான் ரெண்டு பேர்ட்டையும் பேசினேன், நீங்க ரெண்டு பேரும் சண்டைன்னு பாட்டா நான் ரெண்டு பேர் கூட வந்து எந்த அண்ணன் தண்ணியும் புழங்க மாட்டேன், ரெண்டு பேர்ட்டையும் நான் வந்து வணிகம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ட்ரம்ப் சொல்றது உண்மையா மோடி சொல்றது உண்மையான்னு தெரியல. அதுக்கு மேலே அங்கே பாகிஸ்தான் மீடியா பாகிஸ்தான் வென்றுச்சு போர்ல, அதனால தான் இந்தியா பயந்து போயிருச்சுன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் உருட்டுறாங்க. யாரு சொல்றது உண்மைன்னு தெரியல. மேபி யாராவது சொல்ற ஒருத்தர் உண்மையா இருந்தா பல பேர் உருட்டா இருக்கலாம், இல்லை பல பேர் உருட்டா இருந்தா அவர் சொல்றது உண்மையா இருக்கலாம். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு தாக்குதலுக்கு மத்தியில மே பதினெட்டாம் தேதி இந்தியா வந்து புதிய செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்துது. இது வந்து இந்திய பாதுகாப்புக்கு மிக முக்கியமான செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சீனா வந்து நம்ம இந்திய நாடோட எப்போ வேணா போர் தொடுக்கலாம், எப்போ வேணா நம்ம கூட தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. அந்த வகையில் இஸ்ரோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தாக்குதல் நடத்த நம்ம எப்பவுமே கண்காணிச்சுட்டே இருக்க முடியாது, கீழே இருந்து மேலே ஒரு செயற்கைக்கோள் ஒன்று இயங்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த தாக்குதல் நகர்த்ததை முன்னாடி நம்ம கண்டறிய முடியுன்ற காரணத்தினால ரிசார்ட் ஒன் பின்ற செயற்கைக்கோளை வந்து மே பதினெட்டு அன்னைக்கு வந்து இஸ்ரோ வந்து விண்வெளி செலுத்த போறாங்க. அந்த செயற்கைக்கோள் செலுத்தின பின்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு யாராச்சும் ஒரு தாக்குதல் நிகழ்த்த போறாங்க, எல்லை பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது, சந்தேகப்படும் வகையில் யாராச்சும் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக தகவல் வந்துருங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து அதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் நமக்கான மோதல் வந்து இன்னமும் வந்து ஒரு முடிவுக்கு வராமல் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து எதனால வந்து காஷ்மீரால தாக்கப்பட்டாங்களா, இல்லை இந்தியா மீதான வன்மத்தை தாக்கப்பட்டாங்களா, எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியாம கடுமையான தாக்குதல் நிகழ்த்தி கிட்டத்தட்ட வந்து அதில் முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே வந்து மரணிச்சிருந்தாங்க. மறுபடியும் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த முடிவை இந்தியா எடுத்துக்குங்க.
தொடர்ந்து வந்து இந்தியா வந்து ராணுவத்தில் வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கு, பல ஆயுதங்களை வந்து வாங்கிட்டே இருக்கும்போது இப்படி செயற்கைக்கோளும் அனுப்பி இந்தியா வந்து இந்தியாவை கண்காணிக்கிற அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு தான். தொடர்ந்து அமெரிக்கா ரஷ்யாவை தொடர்ந்து பாதுகாப்பு ரீதியான ஒரு செயற்கைக்கோள் இந்தியா அனுப்புகிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.